Chapati பூரிக்கெல்லாம் எப்பயும் செய்கிற குருமா கிரேவி இல்லாமல் பேபிகார்ன் மஷ்ரூம்லாம் போட்டு ஒரு கிரேவி செய்யலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு பேபிகார்ன் வந்து ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக நறுக்கிட்டிங்கன்னா வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் ஆகும், சாப்பிடும் போது ரொம்ப நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. ஒரு 90% இந்த பேபிகார்ன் வந்து வேக வச்சு எடுக்கணும். அது வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம கிரேவி ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காவை இடித்து போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் மட்டும் சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட போகிறோம். நான் கொஞ்சம் அடிஷ்னல் டேஸ்ட்டுக்கு வெங்காயத்தாளில் இருக்க வெங்காயத்தையும் இது கூட போட்டு வதக்கி விட போறேன். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கும். இப்போ இது கூட ஒரு அரை துண்டு இஞ்சி, ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு போட்டு நல்லா இடிச்சு அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட போறேன். இப்போ இந்த வெங்காயத்தோட இஞ்சி பூண்டும் சேர்த்து நல்லா கலர் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு 2 பழுத்த தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி இது கூட போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தக்காளியை அரைச்சி கூட இது கூட ஊற்றிக்கலாம். இப்போ இதை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 100 கிராம் காளானை நல்லா கழுவிட்டு பெருசு பெருசாக நறுக்கி இது கூட போட்டிருக்கேன். இப்போ இதை வெங்காயம் தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிங்கன்னா கிரேவிலேயே காளான் வந்து கரைஞ்சிரும், காளான் இருக்கிறதே தெரியாது. அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பேபிகார்னும் ஒரு 90% வெந்திருக்கும். அதை வந்து இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் வந்து காரத்துக்காக தனி மிளகாய் தூள், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். நான் கடைசியில் மிளகுத்தூள் போட போகிறதுனால நான் வந்து காரம் வந்து 1.5 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். காளானும் சீக்கிரமாக வெந்துடும். நம்மளோட பேபிகார்னும் நம்ம 90% வேக வச்சிருக்கிறதுனால ஒரு 2 கப் தண்ணி மட்டும் விட்டு மூடி வச்சு நல்லா வேக விடலாம். அப்படியே அதில் இருக்க மசாலா வாசனையும் போகணும். இப்போ இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி அதில் போட்டிருக்க காளான், பேபிகார்ன் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ கடைசியாக அதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் காளான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து வதங்கி வந்துடும். இந்த பேபிகார்ன் தான் கொஞ்சம் நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். அதனால அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கடைசியாக கொத்தமல்லியும் வெங்காயத்தாலையும் தூவி கிளறி எடுத்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி பூரிக்கு ஒரு super baby corn mushroom gravy ready ஆயிடுங்க. அப்படியே சப்பாத்திக்குள்ளே வச்சு ரோல் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.